தான் live தான். live எடுத்து
அவங்களும் வந்துட்டு இருக்காங்க நிறைய பேர்.
எல்லாரும் எடுத்துட்டா யாரு போட்டோக்கு நிக்கிறது?
இது ஏதோ இது வெயிட் பண்றாங்க.
ஜாகிரே
என்ன ஒரு ஆனந்தம்.
வீடியோ போட்டோ
லைவ் எடுக்கலையா?
live இருக்கு.
லைவ்ல தான் இருக்கு.
எங்க லைட் போடவே மாட்டேங்கிறாருங்க.
டீம் சேலம் வந்துட்டாங்க. சேலம் டீம்.
அண்ணா என்ன முணங்கிட்டு இருக்காரு?
சித்தப்பு.
அண்ணா கொஞ்சம் சத்தமா பேசு, நாங்களும் கேட்கறோம். நாங்களும் கேட்கறோம், சத்தமா பேசுங்க. பாய் லைட்டை போடு பாய், சீக்கிரம்.
என்ன சித்தப்பு எடுக்கவா?
வாய்ஸ் வேணா கூட.
வணக்கம் ஜி, அக்கி பேசுறேன். இப்ப இவர் தான் போய் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல உங்களை ரிசீவ் பண்றதுக்காக போய் நிக்க போறாரு.
அண்ணா, மேனேஜர் அண்ணா, லைட் போட சொல்லுங்கண்ணா.
நீங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல கால் உங்களுக்கு பேர் ராகேஷ் தானே? ராகேஷ் வந்து உங்களுக்காக வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல வெயிட் பண்ணுவாரு. நீங்க கால் பண்ண உடனே நீங்க உங்களுக்கு ஓட்டி பின்ன நீங்க முன்னாடி ஓடி போற, நீங்க பின்னாடி போனீங்கன்னா விட்டுடலாம். இரநூறு மீட்டர் தான்.
ஒரு ஆள் பார்க்குறாங்க, போயிட்டாங்க.
ம்
நீங்க ரெஃப்ரெஷ்
இல்லை, ஒரு ஆள் வந்து பார்த்தாங்க, யாருன்னு தெரியல, போயிட்டாங்க.
ஆ ஆ பண்ணிடலாம், ஒன்றும் இல்லை. அவங்க
எடு, இது லைவ் போட்டிருக்கியா?
ஆ எடுக்கவா அண்ணே?
செல்ஃபி எடு, ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ.
ஃபோட்டோவா? உங்கள் ஃபோன் தான்.
அதுலேருந்து எடுயா?
இல்லை, ஸ்டோரேஜ் ஃபுல்லு.
ஒரு ஃபோட்டோ வராது.
ஒன்று எடுத்தாலும் இதுவாயிரும், ஃபுல்லாக போய் அழிக்கிறதுக்கு லேட்டாகும்.
போதுமா? ஃபோட்டோ எடுங்க, ஒரு ஃபோட்டோ. கம்மியா
இது சார்ஜ் இல்லை, விடுங்க, எடுக்க வேணாம்.
லைவ் லைவ்ல இருக்கு.
லைவ்ல இருக்கீங்களா?
கட் பண்ணவா? ஃபோட்டோ எடுக்கவா? எப்படி கட் பண்ணுறது?
நீ இதுல எங்க போய் கட் பண்ணி லைவ் போகுதுல.
ஆ இதில் ஒன்று.
ஃபோட்டோ எடுக்கவா?